ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஒரு கேள்வி. ஒரு ஸ்ரீவைஷ்ணவன் முக்தியை விரும்பாமல் இந்த உலகிலேயே இருந்து கொண்டு மீண்டும் மீண்டும் பிறந்து பல கைங்கரியங்களை பண்ண வேண்டும் என்று ஆசைப்பட்டால் பெருமாள் அதை நிறைவேற்றுவாரா? இது ஒரு கேள்வி. இதுக்கு நாம் பூர்வாச்சாரியர்களுடைய நிலையிலே இருந்து தான் யோசிக்க வேண்டும், ஆழ்வார்களுடைய நிலையிலிருந்து தான் யோசிக்க வேண்டும். இப்போ ஆழ்வார்கள் கூட அர்ச்சாவதாரத்திலே மிகவும் ஈடுபட்டிருந்தார்கள். இப்போ nammAzhwAr அர்ச்சாவதார எம்பெருமான்களிடத்திலே மிகவும் ஈடுபட்டு, முக்கியமாக திருவாரன்விளை பெருமாளிடத்திலே மிகவும் ஈடுபட்டு, இந்த திருவாரன்விளை பெருமாளை அனுபவித்து தொண்டு செய்து இருப்பதே நமக்கு உத்தேசியம் என்றெல்லாம் இருந்தார். ஆனால் அதே ஆழ்வார் கடைசியிலே இந்த உலகத்தை விட்டு உடனே புறப்பட்டு பரமபதத்தை அடைந்து அங்கேயே நித்திய kainkaryam பண்ண வேணும் என்று தான் அதையே வேண்டி பெற்றார். இதே போலத்தான் thoNdaradippodiAzhwAr இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாழும் அச்சுவை பெறினும் வேண்டேன் என்று அவர் சொன்னார். ஆனால் அந்த தொண்டரடிப்பொடி ஆழ்வாரும் பரமபதத்தை தான் சென்று அடைந்தார். thiruppANAzhwAr என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவேன்னு சொன்னார். அந்த திருப்பாணாழ்வாரும் பரமபதத்தை தான் சென்று அடைந்தார். ஏன் இப்படி எல்லாரும் ஒரு சமயத்திலே அர்ச்சாவதாரத்தை அனுபவித்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார்கள்? ஏன் அதே ஆழ்வார்களே பிற்காலத்திலே பரமபதத்தை அடைகிறார்கள் என்று பார்த்தோம்னாலே நமக்கு இந்த விஷயம் தெளிவுபட்டுடும். அதாவது நமக்கு ஒரு ஒரு சமயத்திலே நல்ல அனுபவங்கள் கிடைக்கும் பொழுது இந்த உலகம் நன்றாக இருக்கிறது. அதாவது பகவத் அனுபவத்தை தான் சொல்றேன், உலக அனுபவத்திலே சொல்லவில்லை. அடியார்களாக இருப்பவர்களுக்கு நல்ல கைங்கரியங்கள் கிடைக்கும் பொழுதும் நல்ல சத்சங்கம் கிடைக்கும் பொழுதும் இந்த உலகமே நன்றாக இருப்பதை போல இருக்கு. ஆனா இந்த உலகம் துக்காலயம் அசாஸ்வதம் என்று சொல்லப்படுகிறது. இந்த உலகத்துடைய சுபாவமே நமக்கு கஷ்டத்தை கொடுப்பதுதான். நாட்டில் பிறந்து படாதனப்பட்டு மனுஷர்கான்னு எம்பெருமான் தானே இந்த லீலாபூதியில வந்தா கூட அவனும் கூட ஏதோ ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிறான். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு ஒரு சமயத்திலே ஆர்வத்திலே நாம் வேணா சொல்லலாம், இந்த உலகத்திலே இருந்து பல பிறவுகளை எடுத்து kainkaryam பண்ணலாம்னு. ஆனா அது தத்துவார்த்தத்துக்கு பொருந்தாது. ஆழ்வார்களும் சரி ஆச்சாரியர்களும் சரி நமக்கு நித்திய kainkaryam தான் உத்தேசியம் என்று சொல்லி அது நாம் நித்திய kainkaryam பரமபதத்தில தான் பண்ண முடியும் என்பதை நன்றாக நிரூபித்து காட்டியிருப்பதனாலே இந்த எண்ணம் முதல்ல நமக்கு ஒவ்வாது. அது எம்பெருமானும் அதை நமக்கு கொடுக்க மாட்டான். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.